Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNPSC Group 4 new சிலபஸோட யூனிட் 2. யூனிட் 2வில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, புவியியல் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த யூனிட் சேஞ்சுக்கு சாரி சிலபஸ் சேஞ்சுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு யூனிட்லேருந்து நாங்கள் எத்தனை கொஷின்ஸ் வந்து நம்ம கேட்போம் அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக கொடுத்துட்றாங்க. புவியியல்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 5 கேள்விகள் வந்து கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள். அப்போ நம்ம புக்லேருந்து எடுக்கிற லெசன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 கொஷின்ஸாவது கண்டிப்பாக நமக்கு வந்து கேட்பாங்க. எப்படி நடப்பு நிகழ்வுலேருந்து அட்லீஸ்ட் ஒரு கொஷின்ஸாவது கேட்பாங்கன்னு நினைக்கிறோம். வாங்க, இதை வந்து நமக்கு 10ஆம் வகுப்பு தரம் தான் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து நம்ம 10th வரைக்கும், 6த்துலேருந்து 10th வரைக்கும் உள்ள போர்ஷன்ஸை வந்து கவர் பண்ணால் மட்டும் போதுமானதான். வாங்க பார்க்கலாம். புவி அமைவிடம், ஓகேங்களா? இயற்கை அமைவுகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, நீர் வளங்கள், ஆறுகள், மண். ஆறுகள் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட நிறைய வகையான ஆறுகள் இருக்காங்க, ஓகேங்களா? இந்த ஒவ்வொரு ஆறை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி மண் அப்படிங்கிறது நிறைய வகையான மண் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த மண்ணை பற்றியும் நமக்கு 10th வந்து கொடுத்துருப்பாங்க. வாங்க பார்க்கலாம். கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள், காடு மற்றும் வன உயிரினங்கள், வேளாண் முறைகள், போக்குவரத்து, தகவல் தொடர்பு, தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், பேரிடர், பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல், பருவநிலை மாற்றம், புவியியல் அடையாளங்கள், நடப்பு நிகழ்வுகள். இதுலேருந்து நமக்கு மொத்தம் 5 கேள்விகள் வரும். நமக்கு இதுக்கான போர்ஷன்ஸ் வந்து ரொம்ப நிறையா இல்லை. இதை நம்ம படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 4 மார்க் வந்து கன்ஃபார்ம் கிடைக்கும் அப்படிங்கிறத நல்லா வந்து சொல்லலாம். வாங்க நம்ம அதுக்கு என்னென்ன பாடங்கள் வந்து கவர் ஆகுதுங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 6த்து மொத்தம் வந்து 3 டேர்ம் இருக்கும். அதில் வந்து மொத்தமே நம்ம 6த்துக்கு 3 லெசன் தான் படிக்க போகிறோம். 6th term 1ல் லெசன் 1 பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம். அதே மாதிரி 6th term 3ல் லெசன் 2 புவி மாதிரி, லெசன் 3 வந்து பேரிடரை புரிந்து கொள்ளுதல். 7th term 2 lesson 2 சுற்றுலா. அதே மாதிரி 7th term 3 lesson 3 இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளுதல். 8th lesson 2 வந்து பார்த்திங்கன்னா வானிலை மற்றும் காலநிலை. அதே மாதிரி 8th lesson 5 இடர்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா 9th வந்து நம்ம 2 லெசன், ஒரே ஒரு லெசன் மட்டும் படித்தா போதும், ஓகேங்களா? 8th வந்து 2 லெசன் தான் கவர் ஆகிருக்கு. அதே மாதிரி 7th வந்து நமக்கு 2 லெசன் தான். 9th வந்து ஒரே ஒரு லெசன் தான். லெசன் 8 பேரிடர் மேலாண்மை, பேரிடரை எதிர்கொள்ளுதல், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்ட் வந்து இந்த 10th இருக்க 7 லெசனுங்க. இந்த 7 லெசனை நீங்கள் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டிங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு 3 கொஷின்ஸ் வந்து கன்ஃபார்ம் கிடைக்கும். உங்களால் கரெக்டாக அடிக்க முடியும். வாங்க என்ன லெசன் பார்க்கலாம். 10th வந்து லெசன் 1, இது ஃபஸ்ட்டு 5 பாடம் இந்தியா பற்றியும் அடுத்த 2 பாடமும் தமிழ்நாடு பற்றியும் நமக்கு இருக்கும். லெசன் 1 வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. லெசன் 2 வந்து பார்த்திங்கன்னா இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். லெசன் 3 வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வேளாண்மை. லெசன் 4 வந்து இந்தியாவில் வளங்கள் மற்றும் தொழில்கள். லெசன் 5 வந்து இந்திய மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். 10th lesson 6 வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு வந்துருச்சு, இயற்கை பிரிவுகள். அதே மாதிரி 10th lesson 7 வந்து தமிழ்நாடு மானிட புவியியல், ஓகேங்களா?
நீங்கள் புவியியலுக்குன்னு ஒரு 10 டேஸ் வந்து எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு 10 நாள் புவியியல் எடுத்து படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு 4 கொஷின்ஸ் வந்து கன்ஃபார்ம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து இந்திய அரசியலமைப்புக்கு, எக்கனாமிக்ஸ்க்கு, தமிழுக்கு எல்லாத்துக்குமே வேர் டு ஸ்டடி போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. Thank you.